Senthuram T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வந்து பார்க்க போற பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வருட காலம் இன்னும் வரக்கூடிய ஒரு ஒன்பது மாதமும் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அந்த ராசிக்கு உண்டான சில பரிகாரங்கள்லாம் நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்க பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா இவர்கள் தான் இப்போ வந்து வருமானம் தடை அப்படின்றதுல வந்து கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, ஒரு வருமான பிடியில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வருமான தடை, வருமானம் பத்தலை, வருமானமே இல்லை, இப்படியெல்லாம் ஒரு பாதிப்பில் சிக்கியிருக்கிறவங்க இந்த ராசிக்காரர்கள் தான். நம்ம ஒரு ஆறு ராசிக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஆறு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்றது தான் நம்ம கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு நம்ம சொல்லலாம். விருச்சகம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க வேல் வைத்து வழிபாடு செய்வதுதான் ஒரு சிறப்பா இருக்கு. வேல் வைத்து வீட்டுல கூட வேல் வச்சு வழிபடலாம். அல்லது வேல் மட்டுமே இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பழமுதிர் சோலையில சக்தி வேல் அப்படின்னு சொல்லிட்டு தனியாவே இருக்கு. நம்ம வேல் வழிபாடு அங்க கூட இருக்கு. இருந்தாலும் கூட நீங்க அங்க நிறைய பேர் போக முடியல எனக்கு அப்படின்னு சொல்றவங்க கூட வீட்டுல வந்து வேல் வச்சு வழிபடுவது கூட ஒரு சிறப்பைத்தான் கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து நீங்க வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் சென்று வழிபடுவதில் சிறப்பு, ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இது எல்லாமே நாம எதுக்கு இது சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த ஆறு ராசிகள் வந்து பணப்பற்றாக்குறையில் சிக்கிக்கொண்ட ராசிகள். அதாவது கண் கடந்த ஒரு வருடமா கூட இருக்கு, இன்னும் வரக்கூடிய ஒன்பது மாதங்கள் கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால இந்த வழிபாட்டின் மூலம் நீங்க கட்டாயம் உங்களுடைய பண வரவை அல்லது பண அதிகரிப்பை நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் கட்டாயம் செய்யணும். செஞ்சிட்டா தான் நம்ம சொல்றது. ஒரு நாள் செஞ்சுட்டு ரெண்டு நாள் விட்டீங்கன்னா மேடம் சொன்னாங்க அதுக்கப்புறம் பணம் வரலன்னா அது அப்படிலாம் நடக்காது. அன்றாட வழிமுறையில் எப்படி நாம வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய வேலைகளை செய்யறோமோ இந்த வழிபாடையும் நம்ம அன்றாடம் டெய்லி நம்ம செய்கிற மாதிரி நம்ம இருந்துச்சுன்னா இதுல வந்து பணம் வராது அப்படின்றதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. செஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே விருச்சகத்துக்கு தான் குடைதானம் செய்தல். ஒரு ஒரு ரெண்டு குடை மூணு குடை உங்களால எவ்வளவு முடியுமோ, ஒரு குடை நூறு ரூபா தான் விற்பாங்க. ஒரு அஞ்சு குடை உங்களால முடியும்னா அஞ்சு குடை வாங்கி தானம் கொடுங்க இல்லாதவங்களுக்கு. இப்போ ரோட்ல எல்லாம் இருக்காங்க, ரோட்ல வீடு இல்லாம ரோட்லயே படுத்துட்டு இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு கூட நீங்க குடை வாங்கி தானமா கொடுக்கலாம். இதெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு சிறப்பைத்தான் கொடுக்குது. அடுத்தது வந்து சமயபுர வழிபாடு. சமயபுரம் தெய்வம், சமயபுரத்துக்கு சென்று தெய்வத்தை வழிபடுவது ஒரு சிறப்பு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துக்கு முனியப்ப கோவில் வழிபாடு. இது வந்து ஊருங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு அது முனியப்பர் வந்து குலதெய்வமாவே இருப்பாங்க.
அந்த மாதிரி குலதெய்வம் இருந்தாலும் சரி, குலதெய்வமா இல்லாமல் இருந்தாலும் சரி, முனியப்ப வழிபாடு என்பது மிக சிறப்பு. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வழிபாடெல்லாம் நீங்க மேற்கொண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றது மட்டும் எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி.